வணக்கம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கம் உதயமரத்துமேடுன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு இது அஞ்சாவது சைட்டு. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பக்கத்து வயலில் பண்ணி கொடுத்தோம். இவரோட ஃப்ரெண்டுக்கு மூவாயிரம் what BLDC மோட்டார், ஐநூறு அடி மோட்டார் இறக்கி கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி அவரோட ஃப்ரெண்டுக்கு இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி பண்ணி கொடுத்தோம். இவங்க அதை பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க. போர் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது அடி என்ன இருக்குது. முந்நூற்றி ஐம்பது அடிக்கு மோட்டார் இறக்கியிருக்கோம். அவங்களே இறக்கி கொடுத்துட்டாங்க. யூபிவிசி பைப் மட்டும் வாங்கி கொடுத்தாங்க. வயரு, மோட்டாரு, மற்ற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். செட்டு வந்து டாட்டா சீட்டு போட்டிருக்காங்க, இதுக்கு மேலே போட சொல்லி. காலையிலேயே வந்துட்டோம் எட்டு மணிக்கெலாம். டைம் பதினோரு மணி ஆக போகுது. நாங்கள் இங்கே ஒர்க்கெல்லாம் முடியறதுக்குள்ளே மோட்டார் இறக்கிட்டு போயிட்டாங்க வண்டியில். டெஸ்டிங் எதுவும் ஓட்டல, ஏன்னா கீழே செட் ஹைட்டு பன்னெண்டு அடிக்கு மேலே இருக்குது, கீழேருந்து ஏற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு வண்டியில் அப்படியே வச்சுருக்கோம். பைப் லைன் போடுறதுக்கு ஜேசிபி குழி எடுத்துகிட்டு இருக்கு. பேனல் தான் லோட் பண்ண போகிறோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. செட்டு வந்து நீளம் கம்மியாக வச்சுட்டாங்க. ஆறு பேனல் வைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. மீதி ரெண்டு பேனல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து போர்ட்ரேட்டில் இருக்க லேண்ட்ஸ்கேப்பு ஷேப்பில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்துடுவோம், எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பதினொன்றரை மணி டைம். இப்போது ஆறு பேனல் ஒரு லைன்லேயும் சிங்கிள் சிங்கிள் பேனல் தனியாக வந்து வச்சுட்டோம். இதில் வந்து இவங்க ரெண்டு மோட்டார் ஓட்ட போகிறாங்க. மூவாயிரம் what BLDC motor நூற்றி தொண்ணூறு மீட்டர் ஹெட்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு ஏக்கர் காடு, அரை அரை ஏக்கராக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து சேல் பண்ணியிருக்காங்க. தென்றல் கார்டன் சொல்லிட்டு பேர் வச்சு தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. நம்ம முன்னே போட்டோம் அந்த சோலாரோட பக்கத்து வயல். இந்த குதிக்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபத்தி ஏழு ஏக்கருக்கு பொதுவாக ஒரு கிணறு இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தண்ணி வரும். இந்த குட்டையில் விட்டு ஸ்டோரேஜ் பண்ணிக்குவோம். டெய்லியும் வராது, முன்ன பின்ன தண்ணி இருக்கிறத பொறுத்து. இப்போ நம்ம சோலாரு போட்ட மோட்டார் வந்து போர் வந்து அங்கே இருக்குது, முந்நூற்றி இருபது அடி டிஸ்டன்ஸில். அங்கேருந்து பைப் லைன் பதிச்சுட்டு வந்து இந்த குட்டைக்குள்ளே விட்டு ஸ்டோரேஜ் பண்ணி இந்த ரெண்டு தண்ணியுமே ஸ்டோரேஜ் பண்ணி இதுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு what B L D C motor change over பண்ணி கொடுக்க போகிறோம் நாலு பேனல்லேருந்து. அதுக்காக தான் லைன் இங்கே பிரிச்சிருக்கோம். சேஞ்ச் ஓவர் பண்ணிவிட்டு நாலு பேனலில் அந்த ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் போட்டு ட்ரிப்ளிகேஷன் போட போகிறாங்க இந்த அரை ஏக்கருக்கு. கீழே இன்னும் கண்ட்ரோலர் ஃபிட் பண்ணல, டெஸ்டிங் ஓட்டுறதுனால இங்கேயே ஒர்க் முடிஞ்சிருச்சு. கண்ட்ரோலர் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். லைன் கொடுத்து விட்டாச்சு. அஞ்சு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் மீடியம் வந்து தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு டெலிவரி பைப் வந்து கஸ்டமரே கொடுத்துருக்காங்க. வெயில் இல்லை, வெயில் இருந்தால் இன்னும் ப்ரெஷர் ஏறும். வெயில் திறக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே ப்ரெஷர் ஏந்து போயிட்டுருக்கோம். தண்ணி போரில் மேலேயே இருந்தது, ஏன்னா நாற்பது அடியிலே தண்ணி மட்டம் வந்திருக்கு. வெயில் குறைஞ்சி குறைஞ்சி ஏறிக்கிட்டு இருக்கு, மேகமூட்டமாக இருக்கிறதுனால. அஞ்சு புள்ளி ஏழு ஆம்ஸ் போயிட்டு இருந்தது. பத்து ஆம்ஸ் வரையும் போச்சுன்னா தண்ணியோட ப்ரெஷர் இன்னும் நல்லா பக்காவாக இருக்கும். பேனல் முன்னாடி செட்டு மேலே வச்சுருக்கோம்.
மோட்டார் மூவாயிரம் watt B L D C A C D C hybrid motor. Head வந்து நூற்றி தொண்ணூறு மீட்ரு, what பன்னெண்டாயிரம் litre per hour. Change over வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து தொட்டியில் இருக்கிற மோட்டர் ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ், கீழே வந்தால் போர்வெல் மோட்டர் ஆய மூவாயிரம் வாட்ஸ் மோட்டார் இருக்காங்க. இப்போ கீழே இருக்குது மோட்டார் ரன்னிங்கில் இருக்குது. வெயில் இல்லை, வெயில் இருந்தால் ப்ரெஷர் நல்லா இருந்திருக்கும். நாலு புள்ளி ஒரு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்குது. வாட்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது, வோல்டேஜ் முந்நூற்றி முப்பத்தி நாலு, ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி அறநூறு போகுது. நாலாயிரம் ஆர்பிஎம் மேக்ஸிமம் போகும். இன்னும் எம்சிபிக்கு கேப் மட்டும் போடணும். அது போட்டு விட்டுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். பைப்பை தவிர்த்து மற்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக கொண்டு வரும். ஸ்ட்ரக்சரில் இவங்களுக்கு அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும், செட்டு மேலேன்றதுனால. கீழே போட்டிருந்தோம்னா அமௌண்ட்டு சேர்ந்தா இருக்கும், மேலேன்னும் போது கம்மியாக இருக்குது. ஒயர் வந்து சேர்ந்தாகும் இரநூத்தி இருபது மீட்ரு ஒயர். ஏன்னா லாங் இங்கேருந்து போர் குழிக்குள்ளே ஒரு முந்நூற்றம்பது அடி, மேலே ஒரு முந்நூற்றி இருபது அடி, இரநூத்தி இருபது மீட்டர் எட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேட்டுங்கிறதுனால.
வண்டி கொண்டு போயிட்டீங்களா?
Okay, bye.